Kolkata government ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய ஒரு சீனியர் doctor ஹெச்ஓடி அவர் ஓப்பன் அப் பண்ணி ஒரு சில உண்மைகளை பட்டார்னு போட்டு உடைச்சிருக்காரு. அந்த விஷயத்தை இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அந்த கொல்கத்தா லேடி டாக்டருடைய பக்கத்து வீட்டு ஆட்கள் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அந்த கைது பண்ணாங்க பார்த்தீங்களா, சஞ்சய் ராய், அந்த சஞ்சய் ராயினுடைய மாமியாரும் ஒரு சில விஷயங்களை ஓப்பன் அப் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அந்த கொல்கத்தா டாக்டர் அவங்க பாதிக்கப்பட்டாங்க, இன்னைக்கு தவறி போயிட்டாங்க. அவங்கள யோசிக்கிற அளவுக்கு அவங்க அப்பா அம்மாவினுடைய மனநிலை என்னவா இருக்கும் அப்படின்றத நான் யோசித்துக்கிட்டே தான் இருக்கேன் ரெண்டு மூணு நாளா. ஏன்னா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் என்னவா இருந்திருக்கும் அப்படின்னா, என்னுடைய பொண்ணு வந்து பிஜி படிச்சுட்டு இருக்காங்க, பிஜி முடிச்சோடனே கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் வந்து இருந்திருப்பாங்க. எல்லாருக்கும் வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு மருத்துவத்துறையில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு கால் வரும்போது உங்கள் பொண்ணு அவங்களுடைய உயிரை அவங்களே மடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கால் வரும்போது எப்படி பதறி இருப்பாங்க. அப்புறம் ஒரு ஆள்னு சொன்னாங்க, இன்னைக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட ஆள்ன்ற விஷயங்கள்லாம் வரும்போது அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏதாவது பேசுகிறாங்களா, அவங்கள முகத்தை பாத்திர மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய சேனல்ஸில் வந்து பார்த்துட்டு இருந்தேன். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த டாக்டரினுடைய பக்கத்து வீட்டு ஆட்கள், அந்த ஏரியா ஆட்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என் கடையை என் கடையை தாண்டி தான்மா டெய்லி அந்த பொண்ணு வந்து போவாங்க, எங்கள் ஏரியாவில் ஒரு doctor இருக்காங்கன்னா அவங்க மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு ஒரு உடம்பு சரியில்லை, எங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு யாருக்கா உடம்பு சரியில்லைன்னா நாங்கள் என்ன நேரம் வேணால் கால் பண்ணலாம், அன்பாக ஃபோன் எடுத்து வந்து பேசுவாங்க. நாங்கள் வந்து அந்த அரசு மருத்துவமனைக்கு போனோம் அப்படின்னா எங்களை வந்து கண்ணும் கருத்துமாக வந்து பார்த்துப்பாங்க. அவ்வளோ அன்பான பொண்ணு. அவங்க அப்பாவையும் அம்மாவையும் நாங்கள் போய் பார்க்கணும்னு நினச்சோம் இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம். ஆனால் போய் பார்க்க முடியல. ஏன்னா நாங்கள் வீட்டுக்கு போனாலும் அவங்க சந்திக்க மாட்டாங்க. ஏன்னா யாருக்கிட்டையும் பேசுறதுக்கு எனக்கு ஜீவன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிடுறாங்க. நாங்கள் வந்து என்ன ஆனாலும் இன்றைக்கி அந்த பாப்பா இல்லை, ஆனால் நாங்கள் வந்து அவங்க கூட இருப்போம், அப்பா அம்மா கூட இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரியா மக்கள்லாம் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய ராஜா தர் அப்படின்னு சொல்லிட்டு ஹெச்ஓடி டைரக்டர், இந்த செஸ்ட் மெடிசன் அந்த டிபார்ட்மெண்டினுடைய ஹெச்ஓடி அவர் ஓப்பன் அப் பண்ணி, ஜென்ரலாக வந்து மிகப்பெரிய உயர் அதிகாரிகள் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் செக்ரட்டரி, அதாவது ஆல் இந்தியா லெவலில் இருக்கக்கூடிய ஜென்ரல் செக்ரட்டரி doctor சுபார் சுபர்ணோ ஹோஸ்வாமி அப்படின்றவர் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தார். அவர் அந்த போஸ்டிங்கில் இருக்கார், அவர் சொன்னதுன்றது வேற. ஆனால் அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஹெச்ஓடியா டைரக்டராக இருக்கக்கூடியவர் ஓப்பன் பண்ணி சொல்றதுன்றது பெரிய விஷயம், ரொம்ப தைரியமாக சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை நிறைய பேர் வந்து பாராட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்ஸ்டாகிராம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய இந்தியா டுடே அந்த இன்டர்வியூ அனுப்பி வச்சு இவர் பேசுனது ரொம்ப தைரியமாக பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோஸையும் நமக்கு வந்து அனுப்பியிருந்தாங்க. அதில் அவர் ஒரு சில விஷயங்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முப்பத்தாறு மணி நேரம் அந்த பொண்ணு ரெண்டு வருஷமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதாவது பிஜி படிக்கக்கூடிய டாக்டருக்கு படிக்கக்கூடியவங்க முப்பத்தாறு மணி நேரம், இருபத்தி ஏழு மணி நேரம், இருபத்தாறு மணி நேரம் ஒர்க் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் சகஜம். இது வந்து எல்லா டாக்டர்ஸும் சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா டாக்டரும் சந்திக்கிறது. அதுக்கே நம்ம டாக்டர்ஸ்க்கு வந்து பெரிய சல்யூட் அடிக்கணும். ஸோ அந்த பெண்மணி ரொம்ப ஸ்ட்ராங்கான பெண்மணி. ஏன்னா அந்த பொண்ணு வந்து என்கிட்டே ஒர்க் பண்ணியிருக்காங்க, என் கூடயே வந்து இந்த இன்டர்ன் ட்ரைனிங் அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. அதையும் தாண்டி அந்த பொண்ணுக்கு வீடு ஹாஸ்பிட்டல்னு எடுத்துக்கிட்டோம்னா இதுதான் மொதல் வீடு. ஏன்னா வீட்டை விட அதிகமான நேரம் இங்கே தான் வந்து இருப்பாங்க. அதனால நான் ஓப்பன் அப் பண்ணி ஒரு சில விஷயங்கள் பேசலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் உடல் கூராய்வு ரிப்போர்ட்டை பார்த்தீங்கனாலே எவ்வளோ மோசமானதாக இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இதில் வந்து டெலிவிஷனில் வந்து சொல்கிறாங்க, சஞ்சய் ராய்னு ஒரு தவறு பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய முகத்தை வந்து காட்டுறாங்க. அப்படி காட்டினாலும் எனக்கு ஒரு சில லேக் அதில் இருக்கிற மாதிரி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த உடல் கூராய்வில் தொண்ணூறு டிகிரி ஒரு காலெல்லாம் உடைக்கிற அளவுக்கு நடந்திருக்கு அப்படின்னா என்ன அப்படின்னா, அவர் பெரிய பாக்ஸரில் அதனால பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த ஆங்கர் வந்து கேள்வி கேட்கும்போது, என்னங்க பாக்ஸரு, அவர் பாக்ஸராக இருக்கட்டும் என்னவா வேணா இருந்துக்கிட்டும், என்ன மெடலாக வாங்க போறாரு, எவ்வளோ பெரிய பாக்ஸராக இருந்தாலும் அவரால் தனியாளாக இதை செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை. அஸ் அ டாக்டராக நான் சொல்கிறேன், கையை ரெண்டு பேர் பிடிச்சிருக்கணும், காலை ரெண்டு பேர் பிடிச்சிருக்கணும், அப்போ ஒன்றுக்கு மேற்பட்டவர் நிச்சயமாக இருக்க முடியும் இந்த இன்சிடென்ட்ல, ஒரு ஆள் அப்படின்றது நம்பவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் உண்மையை அப்படி போட்டு உடச்சிட்டாரு. அப்படி உடைச்சது மட்டும் இல்லாமல் அவர் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது வந்து நார்மலாக ஒரு ஆளால் பண்ணியிருக்க முடியாதுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அந்த பொண்ணு, அந்த பெண் மருத்துவர் எந்த டைமில் ரெஸ்ட் எடுப்பாங்க, எந்த டைமில் அவங்களுக்கு டியூட்டி இருக்குது, எந்த டைமில் அவங்க தனியாக இருப்பாங்க, எந்த டைமில் அவங்க செமினார் ஹாலில் இருப்பாங்க, எந்த டைமில் நம்ம போனோம்னா மற்றவங்க பார்க்காம இருப்பாங்க அப்படின்றது மட்டும் இல்லாமல் அந்த செமினார் ஹாலுக்கான அக்சஸ் அப்படின்றதும் எல்லாருக்கிட்டையும் கிடையாது. அப்போ இது எல்லா விவரங்களையும் தெரிந்த இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய ஒரு நபரால் தான் இதை பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறார். ஸோ சஞ்சய் ராய்ன்றவர் ஏற்கனவே அந்த ஹாஸ்பிட்டலில் சிவிக் வா வாலண்டியராக ஒர்க் பண்ணுறாரு, பன்னெண்டாயிரம் ரூபாய் சேலரி. ஸோ அவரை வந்து இப்போ போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கு. அதை தாண்டி இங்கே ஒர்க் பண்ணுற ஒரு ஆளால் தான் முடியும், இவ்வளோ லாஜிக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு உண்மையை போட்டு உடச்சிட்டாரு. அவருக்கு நிறைய பாராட்டுக்கள், இவ்வளோ தைரியமாக இந்த விஷயத்தை வந்து இவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதற்கு முன்னாடி ஜெனரல் செக்ரட்டரியா, ஆல் இந்தியா ஜெனரல் செக்ரட்டரியா இருக்கக்கூடிய சுபர்ணோ கோஸ்வாமி doctor அவர்கள் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அந்த ஸ்பெர்மில் நூற்றி ஐம்பத்தோரு கிராம் இருந்திருக்கு பெண்ணினுடைய உடல்ல. அப்போ ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தாரு. அவர் போஸ்டிங்ல இருந்து சொல்லியிருந்தாரு. இவர் ஒரு காமனாக ஒரு ஹெச்ஓடியா இருந்துட்டு இவ்வளோ தைரியமாக சொல்லியிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயமும் இன்னைக்கு வந்து வெளியே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சஞ்சய் ராயினுடைய மாமியார் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க எத்தனாவது மாமியார்னு கேட்டிங்கன்னா நாலாவது மாமியார். ஏன்னா அவருக்கு வந்து நாலு ஒய்ஃப் இருக்குன்ற விஷயம் ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதில் நாலாவது ஒய்ஃபாக இருந்த அவங்க அம்மா, ஏன்னா நாலாவது ஒய்ஃபும் அவங்களுக்கு வந்து கேன்சர் வந்து தவறி போயிட்டாங்க. அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, மாமியார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த சஞ்சய் ராய் அப்படின்றவனை நான் ஒரு முறை இல்லை ரெண்டு முறை இல்லை, என் பொண்ணே நாலு தடவை கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அவன் மேலே, அதுலேயும் மெடிக்கல் ரிப்போர்ட்டோட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அவ்வளோ மோசமானவன், அப்படி அடிக்கிறது இதெல்லாம் வந்து அவன் ஜஸ்ட் லைக் தட்னு பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அந்த தன்னார்வ வாலண்டியராகவும் அவர் வந்து இருந்திருக்காரு. அதனாலேயும் என்னமோ தெரியல, அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை. அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் ஏற்கனவே அங்கே வந்து வர்றாங்கல்ல, வர்ற பேஷண்ட்ஸ் வந்து தனியாக லேடிஸ் மட்டும் வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வாங்க ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேடி பேஷண்ட் இருக்காங்கல்ல, அவங்களுடைய நம்பரை எடுத்து அந்த ஃபோன் பண்ணி அவங்கள நிறைய தொந்தரவு பண்ணியிருக்காரு இந்த சஞ்சய் ராய். தொந்தரவு பண்ணதுனால அந்த லேடி பேஷண்ட் வந்து குழந்தையோட வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து பிரச்சனையெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது, மருத்துவ வட்டாரத்தில் சொல்லப்படுது. ஸோ அப்போ இவ்வளோ இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறமும் என்ன அப்படின்னா அவரை ஏன் வந்து வேலைக்கு வச்சாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் மிகப்பெரிய கொஷின் மார்க்காக வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ அவரை கைது பண்ணதுக்கப்புறம் அவருடைய ஃபோனில் அவ்வளவு ஆபாச படங்கள் இருக்குது. அந்த ஆபாச படங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக இயற்கைக்கு முரணாக இருக்கக்கூடிய ஒரு சில ஆபாச படங்கள்லாம் கூட இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நான் ஒரு சைக்காலஜிஸ்ட்டை வந்து நேற்று பேசியிருந்தேன். ஏன் வந்து இந்த மாதிரி ரொம்ப அடிக்டாக இருக்காங்கல்ல இந்த மாதிரி ஆபாச படங்களுக்கு, அவங்களுக்கு ஏன் வந்து வன்புணர்வு மாதிரியான சிந்தனைகள்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அதிகமான நேரம் இவங்க இதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது பார்த்துக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா அதில் சைக்காலஜிக்கலாக ஒரு சில ஆபாச படங்களில் தவறான ஸ்டோரி லைன் வந்து இருக்கும். ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு விருப்பமே இருக்காது, டக்குன்னு ஒரு ஆண் போய் தொட்டுட்டான் அப்படின்னா டக்குன்னு விருப்பப்பட்டுருவாங்கன்ற மாதிரி இருக்கும். இதை இவங்க திரும்ப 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 பார்த்து அப்போ அவங்கள ஈஸியாக மயக்கிடலாம் பெண்களை அப்படின்னு சொல்லிட்டு தப்பான கணக்கு போடுறாங்க. அதனால ஒருவேளை நீங்கள் யாராவது பார்த்துட்டு இருக்க நீங்கள் யாராவது ஆபாச படத்துக்கு ரொம்ப அடிமையாக இருந்தீங்கன்னா யோசிக்க வேண்டிய விஷயம் அந்த சைக்காலஜிஸ்ட் சொன்ன விஷயத்தை நீங்கள் யோசிக்கணும், சைக்காலஜிஸ்ட் சொன்னதை, சரிங்களா? அதையும் தாண்டி இன்னைக்கு அங்கே ஒர்க் பண்ணக்கூடிய இப்போ படிச்சுட்டு இருக்கக்கூடிய டாக்டர்ஸ்லாம் சொல்லக்கூடியது, எங்களுக்கு ஒரு சேஃப்டி வேணும், இல்லைன்னா நாங்கள் வந்து வெளியூர்லேருந்து இங்கே வந்து படிக்க வந்திருக்கோம், இங்கே தொடர்ந்து படிக்கிறதுக்கு எங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராமில் வெஸ்ட் பெங்காலில் ஒரு டாக்டருடைய ஒரு வீடியோ இப்பயும் வைரல் ஆகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு பேஷண்ட் வந்து வர்றான், வரும்போதே வந்து ரொம்ப தவறாக ஜிப்பை ஒத்து போட்டு உள்ளே வர்றான். அவங்க வந்து ஒரு சிசரை தூக்கி எறிகிற மாதிரி ஒரு வீடியோவும் வலம் வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் ஒரு சில டாக்டர்ஸ் வந்து நமக்கு மெசேஜ் அனுப்பும் போது என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நார்த் சைடில் ஒரு சில இடத்துல வந்து ரொம்ப ஹாரிபிளாக இந்த மாதிரி தான் வந்து இருக்கும், அதுவும் வெஸ்ட் பெங்கால்லலாம் ஒரு சில இடத்துல ரொம்ப மோசமாக இருக்கும், அங்கே வந்து ஒரு சில இடங்களில் ஸ்டைஃபன் அதிகம் அப்படின்றதுனாலையும் வேறு வழியே இல்லாமலையும் அங்கே ஒரு சில டாக்டர்ஸ் வந்து போய் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தில் வந்து சொல்லியிருந்தாங்க. நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடியது, எல்லாரும் கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கொல்கத்தா லேடி டாக்டர் அவங்களுக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்றது தான். ஏன்னா ஒரு தேசிய கொடி கம்பீரமாக பறக்குது அப்படின்னா அது அடிக்கிற காத்துனால கிடையாது, நாலு பேரோட மூச்சு காத்துனால தான். இந்தியாவில் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள், விவசாயிகள், டாக்டர்ஸ், ஆசிரியர்கள், இந்த நாலு பேரோட மூச்சு காத்துனால தான், இந்த நாலு தூண்களினுடைய மூச்சு காத்துனால தான் தேசிய கொடி கம்பீரமாக பறக்குது.
தேசிய கொடி கம்பீரமாக பறக்குதுன்னா அடிக்கிற காத்துனால இல்லை, இந்த நாலு பேருடைய மூச்சு காத்துனால தான். அதனால கண்டிப்பாக இந்த டாக்டருக்கு நீதி வேண்டும். எவ்வளவு விரைவாக நீதி கிடைக்கணுமோ, ஏன்னா ஒன்றுக்கு மேற்பட்டவர்னு சொல்கிறாங்க. இந்த இந்த ஒன்றுக்கு மேற்பட்டவர்களுடைய அந்த குற்றச்சாட்டுகளையும் நிரூபிக்கப்படணும், அந்த பெண்ணினுடைய நீதி நிலைநாட்டப்படணும் அப்படின்றது தான் எல்லாருடைய கோரிக்கை.